Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி உஷா நந்தினி, ஜெய்சங்கர் உஷா நந்தினி நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சிவாஜி கணேசனும் உஷா நந்தினியும் நடித்த படங்களை பார்ப்போம். 1973இல் வெளிவந்த பொன்னூஞ்சல், 1973இல் வெளிவந்த கௌரவம், 1973இல் வெளிவந்த ராஜபாட் ரங்கதுரை, 1975இல் வெளிவந்த மனிதனும் தெய்வமாகலாம், அடுத்து 1978இல் வெளிவந்த என்னை போல் ஒருவன். ஆக இந்த 5 படங்களிலும் சிவாஜியுடன் உஷா நந்தினி ஜோடியாக நடித்துள்ளார். இதில் கௌரவம் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ராஜபாட் ரங்கதுரை 84 நாட்கள் ஓடியது. அடுத்து ஜெய்சங்கரும் உஷாநந்தினியும் நடித்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1971இல் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, 1973இல் பொன் வண்டு, 1974இல் அத்தையா மாமியா, 1975இல் தாய் வீட்டு சீதனம். இந்த 4 படங்களிலும் ஜெய்சங்கரும் உஷாநந்தினியும் நடித்துள்ளனர். இவற்றில் வீட்டுக்கு ஒரு பிள்ளை நன்றாக ஓடியது. மற்ற படங்களும் ஓரளவுக்கு நன்றாக ஓடிய படங்கள் தான். ஆனால் உஷாநந்தினி எம்ஜிஆருடன் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.